மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கு எல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல லட்சுமி நரசிம்முடைய பரிபூரணமான ஆசியும் விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசியும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் அமையணும். மனித வாழ்வை பொறுத்தவரை ஒவ்வொருவருடைய கிரகங்களுடைய பயிற்சியும் அதோடு நம்மையும் சேர்த்துதான் நடத்தி செல்கின்றன. நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட கண்ணுக்கு தெரியாத இந்த சக்தி, கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு புலனாகாத இந்த சக்தி நம் வாழ்வை ஏதோ ஒரு விதத்தில் நம்மை நகர்த்தி செல்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது மற்ற கிரகங்கள் குறிப்பா பாத்தீங்கன்னா சனியாகட்டும் குருவாகட்டும் நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் சுக்கிரனுடைய பயிற்சி. நான் சுக்கிரன் பயிற்சி மாயன் மயன்ல தொடர்ந்து சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அனைத்து அனைத்து லக்னங்களுக்குமே பாத்தீங்கன்னா கேந்திரங்கள்ல உச்சம் பெறுகின்ற ஆட்சி பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை சுக்கிரனுக்கு உண்டு. இந்த நிலை வந்து பாத்தீங்கன்னா குருவுக்கு கூட கிடையாதுங்க. உச்சம் பெறுவதோ ஆட்சி பெறுவதோ லக்னங்கள்ல யாருக்குன்னா களத்திரக்காரங்கன் சுக்கிரனுக்கு தான். அந்த வகையில ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லுவேன். இன்னொன்னு சொல்ற பாருங்க, பாற்கடலை கடையும் பொழுது அந்த மகாலட்சுமியோடு சேர்ந்து வந்தவர் தான் சுக்கிரன். அப்போ மகாலட்சுமியுடைய சகோதரனும் ஆகின்றார். ஆக சுக்கிரன் வந்தாலே, சுக்கிரன் இருந்தாலே, சுக்கிரனுடைய நிலை நல்ல முறையில் அமைந்து விட்டால், சுக்கிரன் மட்டும் கெடாமல் இருந்து விட்டால் யோக பலன்களை தருவதில் இவனுக்கு ஈடே கிடையாதுங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த குறுகிய கால பயிற்சி தான். அந்த குறுகிய கால பயிற்சியா இருந்தாலும் கூட அவர் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு அவர் பயிற்சியானாலும் கூட அங்கு இருக்கின்ற செவ்வாய், அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தனுசுவை நோக்கி ஆறாம் தேதி அடுத்த மாதம் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாறி விடுவார். இந்த இடைப்பட்ட காலம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறாக இருக்கும் என்பதை இப்ப நம்ம Chozhi prasanna பாக்குறோம். மாயன் மயனா நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டுங்க. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ஒண்ணாம் பாதம், தனுசு ராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. வாழ்க்கையிலையும் தொழிலையும் சரி நிறைய போட்டிகளை சந்தித்தீர்கள், நிறைய பிரச்சனைகளை தொடர்கதையாக சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில, நிறைய விரய செலவுகளை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில, இடம் விட்டு தொழில் ரீதியா ஏதோ ஒரு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்கிற ஒரு சூழ்நிலையை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில இந்த மூன்றும் நலமாக திரும்புகிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்வேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமான வீடுகளில பயணிக்கின்றார். குறிப்பா சொல்ல போனா பணவரவுக்கும் குறைவு இருக்காது. தொழில மட்டும் ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருந்து கொண்டுதான் இருக்கும். குறிப்பா அரசு துறையில வேலை செய்தாலும் அது பொதுத்துறையில இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. சில பொறுப்பற்ற முறையில பேசுவதோ நடந்து கொள்வதோ வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு இந்த காலகட்டத்துல. காரணம், திண்ணை எப்ப காலியாகும் என்று காத்திருக்கின்றார்கள் பகைவர்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீர்கள். சுப நிகழ்வுகள் நடக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டம் தான். அதே நேரம் சூரியன் சாதகமாக இருப்பதனால அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகவாதிகளை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். குறிப்பா தொழிலதிபர்களுடைய, அதாவது தான் செய்கின்ற இடத்திலிருந்து தான் செய்கின்ற இடத்தை விட்டு நகருகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது மோதிர கையால் குட்டுப்படுதல் என்று சொல்வார்கள். ஒரு பெரிய மனிதர்களுடைய செல்வந்தருடைய அறிமுகமும் தொடர்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஆறுக்குரிய சுக்கிரன் நீசம் பெற்று அந்த நிலை நீங்கி விட்டாங்க, கவலையே பட வேண்டாம். குறிப்பா பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமா இருங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் சனியும் அற்புதமான ஒரு நிலையை தருகின்றார்கள். ராசிநாதன் பாத்தீங்கன்னா குரு அஷ்டம ராசியில் இருந்து நகர்ந்து விட்டதனால கவலையே பட வேண்டாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம். அதே நேரத்துல செவ்வாய், இப்ப இதுதாங்க நான் சொல்ல போறேன். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அடுத்த மாதம் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவரு விருச்சிகத்திலிருந்து தனுசுவை நோக்கி வருகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். பொற்காலம் என்றுதான் சொல்வேன். எதையுமே புரிந்து கொள்ள முடியாத ஒரு போராட்டமான ஒரு வாழ்வை நடத்தி உங்களுக்கு வாழ்வை பற்றும் அல்ல எதிர்காலத்தையும் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அரசு துறையில ஒரு நல்ல வேலை அமைகின்ற, அரசு துறையின் மூலம் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய, குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைகின்ற ஒரு நிலையை சந்திப்பீர்கள். குறிப்பா சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைவதோடு நீண்ட நாள் இழுத்தடித்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வம்பு வழக்கில் இருந்து விடுதலை பெறுவதோடு நிம்மதியான ஒரு காலகட்டம். இவன் மட்டும் உங்க வராரு, உங்க இடத்துக்கு செவ்வாய் வருகின்றார். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ஆறாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிரன் மட்டுமே உங்களை இப்ப காத்திருக்க போறார். காரணம் பாத்தீங்கன்னா ரெண்டு குருவுமே உங்களுக்கு துணையாக இருக்கிற ஒரு காலகட்டம். இது வரைக்கும் நீங்க ஏமாற்றத்தை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில, நிம்மதியை இழந்து வந்தவங்க வாழ்க்கையில அந்த ஏமாற்றம் ஒரு நல்ல மாற்றமாகவும், நிம்மதி நிறைந்த ஒரு மாதமாகவும், நிம்மதி நிறைந்த ஒரு காலமாகவும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி தனுசு ராசிக்கு அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த வக்ர குருன்னு சொல்லுவாங்க. அந்த வக்ர குரு அந்த வக்ர நிலை நீங்கி விட்டார். அதாவது மிதுனத்திலிருந்து கடகம் வந்தார், கடகிலிருந்து திரும்பவும் மிதுனம் சென்று விட்டார். அந்த வகையில பார்க்கும் பொழுது கொஞ்சம் மனதுக்குள்ள இருந்து வந்த படபடப்பு பயம் குறையும், ஒரு நிம்மதி ஏற்படும். சகோதரர் சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு சின்ன சின்ன கோபதாபங்கள் விலகி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். என்னுடைய அனுபவத்துல ஆறாம் தேதி வரைக்கும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து விட்டாலோ, பிறர் விஷயத்துல மூக்கை நுழைக்காமல் இருந்து விட்டாலோ சிறப்பு. அதே நேரம் இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் நடைபெறுகின்ற இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி யாருக்கு எப்பலன் தருதோ இல்லையோ, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில், அந்த தொழிலும் குடும்பம் அந்த ரெண்டுமே நற்பலன் நோக்கி நகரும். நான் சொல்வது பரிகாரம் என்று எண்ணிவிட வேண்டாம். நான் சொல்வதை செய்து பாருங்கள். காரணம், செவ்வாய் அங்கு வருகின்றார். செவ்வாய் அங்கு வருகின்ற ஒரு காரணம் இருப்பதனால இந்த காலத்துல நமக்கெல்லாம் தெரியும், கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு மட்டும் மாலை போடுவதல்ல, கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபம் பார்த்து மகிழ்வது மட்டுமல்ல, நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கின்ற ஒரு அற்புத காலகட்டம். தனது மூன்றாவது கண்ணை திறந்து தன்னை நம்பியவருடைய வேண்டுதலை நிறைவேற்றுகின்ற ஒரு காலகட்டம். தயவு செய்து நீங்க பரிகாரம் நினைக்காம ஒரு முயற்சித்து பாருங்கள். அருகில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இல்ல அருகில் உள்ள ஆஹ் பெருமாள் ஆலயம் சென்று அங்கு தேவி தாயார் சன்னிதானம் இருக்கும். ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நெய்யை நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். குறிப்பா இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருடைய திருமண வாழ்வு, அவருடைய வாழ்வை பற்றி ஒரு பயம் நீங்கும். கடந்த கால பயம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமையும். அருமையான சந்தர்ப்பங்க. ஆறாம் தேதி வரைக்கும் அமைதியாக நிதானமாக இருந்து விட்டால் வருகின்ற செவ்வாய் உங்களுக்கு அள்ளி தருவாய். வருவாயை மட்டுமல்ல வாழ்வையே மாற்றி அற்புதமான ஒரு காலத்தை உங்களுக்கு அமைத்து தருவார்.